நான் கையில வச்சிருக்கிற இந்த பொம்மை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லையண்டா ஞாபகம் இருக்கு. ஏனண்டா நாங்க சொல்லுவோம் 90கள் டெடி பியர் அப்படி என்று சொல்லி இப்படி சொல்லிவிடும். இதே மாதிரி தான் அந்த காலத்துல டெடி பியரா கணக்க விளையாட்டு பொருட்கள் இருந்தது. இப்ப எல்லாரும் டெடி பியர் என்று கொண்டாடுற மாதிரி அப்படியான ஒரு பொம்மை தான் semmani புதைகுழியில இருந்து மீட்கப்பட்டிருக்குது. பக்கத்துல நீங்க பார்க்கலாம், நான் கூட அந்த புகைப்படத்தை போடுவேன். இந்த ஒரு விளையாட்டு பொம்மை இன்றைய தினம் அந்த இடத்துல இருந்து அகழ்வு பணிகளின் பொழுது எடுக்கப்பட்டிருக்குது. இந்த பொம்மை மட்டும் இல்ல, சின்ன பிள்ளைகள் அணியக்கூடிய வளையல்கள், அது மாத்திரம் இல்லாமல் அதோட இந்த பொம்மையும் அகழப்பட்டது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், சமீபத்திய நாட்கள்ல அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு விடயம் தான் semmani புதைகுழி விவகாரம். நாங்கள் மாத்திரம் கிடையாது, அதாவது இலங்கையில் இருக்கிறவர்கள் மாத்திரம் கிடையாது, பல்வேறுபட்ட தரப்பினர்களும் இப்ப இந்த semmani புதைகுழி விவகாரம் தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா இலங்கையில ஒரு இனப்படுகொலை நடக்கவே இல்லை அப்படி என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்த அரசாங்கங்கள் இப்ப இந்த இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் ஒவ்வொன்றா எடுத்துக்கொண்டு இருக்கேக்குள்ள இந்த இனப்படுகொலை இங்க நடந்ததுதான் அப்படி என்று சொல்லி உறுதிப்படுத்துற வகைதான் இந்த விதமான அடையாளங்கள் எல்லாம். இப்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் செம்மணியில இப்ப கடந்த சில தினங்களுக்கு முதல்ல நடந்த அகழ்வாராய்ச்சிகளின் பொழுது பார்த்தோம்னா நிறைய விதமான என்பு சிதலங்கள் தான் அங்கே இருந்து மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ 2 நாட்களுக்கு முதல்ல இருந்துதான் அங்கே இருந்து அந்த பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது. அப்படி அந்த பொருட்கள் மீட்கப்படைகள்தான் ஒரு புத்தக பை ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. இப்ப பார்த்தோம்னா ஒரு பொம்மை ஒன்று மீட்கப்பட்டிருக்கு. அதோடு அந்த கை வளையல்கள் அதுவும் எடுக்கப்பட்டிருந்தது. அது எப்படி என்றால் ஒரு புத்தக பை புதைந்து கிடந்த இடத்துக்கு கீழே இருந்துதான் இந்த பொம்மை அந்த வளையல்கள் எல்லாம் எடுத்திருக்கிறோம். அப்படி என்று சொல்லி சொன்னால் இது யாரோ ஒருத்தியினுடைய பொம்மை, விளையாட்டு பொருள், யாரோ ஒருத்தியினுடைய வளையல், அதைத்தான் எடுத்திருக்கிறோம். அப்படி என்று பார்த்தால் ஒரு சின்ன பெண் பிள்ளையினுடைய என்பு சிதலமாக அது இருக்கலாம் என்று சொல்லி எல்லாராலையும் சந்தேகிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னா அந்த பொம்மை அந்த காப்புகள் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ளேயே தெரியும். முந்தி இந்த யாழ்ப்பாணத்துல நடந்த திருவிழா காலங்கள்ல எல்லாம் இதுதான் அநேகமான சின்ன பிள்ளைகளால வாங்கப்படுறது. இப்ப நான் உங்களுக்கு காட்டின பொம்மை மாதிரி அப்ப இந்த பொம்மையெல்லாம் இருந்தது. எங்கட வீட்டை பார்த்தோம்னா கூட இந்த அண்ணா அக்காக்கள் விளையாடின இந்த பொம்மை வந்து குறிப்பிட்ட நான் வளர்ந்த ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்குமே இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் எங்கட வீடுகள் கட்டுற அந்த வேலைகள்ல அந்த பொம்மை இல்லாம போயிட்டுது. அப்படி பார்த்தோம்னா அந்த காலத்துல ஏதோ ஒரு குழந்தை விளையாடின அந்த பொருள், அந்த குழந்தையின் அந்த விளையாட்டு பொருளோடையே சேர்த்து அந்த குழந்தையை புதைச்சிருக்கணும் என்று சொல்லி சொன்னா எவ்வளவு விதமான ஒரு கொடூரத்தை தமிழர்கள் மேல செய்திருக்கணும்ன்றதுல வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இனப்படுகொலையே நடக்க இல்லை அப்படி என்று சொன்ன அரசாங்கம், ஏனெண்டா கனடாவில இந்த பிரம்டன் நகரில் அந்த இனப்படுகொலைக்கான தூபி நிர்மாணிக்கப்படைக்குள்ள இலங்கையில இருந்து, அதுவும் குறிப்பா தெற்குல இருந்து ஏகப்பட்ட அழுத்தங்கள் வந்தது. இலங்கையிலே ஒரு இனப்படுகொலை நடக்கவே இல்லை, பிறகு எதுக்கு கனடாவின் பிரம்டன் நகரில ஒரு இனப்படுகொலைக்கான தூபி என்று சொல்லி ஒரு பெரிய பேசு பொருளை நடந்தது. அப்படி இருக்கேக்குள்ள இப்ப மீட்கப்படுற இந்த சிதலங்கள் தான் இங்கே ஒரு இனப்படுகொலை நடந்தது அப்படி என்று சொல்லி இன்றைக்கு சர்வதேசத்தையே அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏனெண்டா இந்த வோல்கர் டர்க்கினுடைய இந்த விஜயம் வந்து ஒரு சாதகமான விஷயமாக பார்க்கப்பட்டது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் சொல்லுவிடம் இது எல்லாம் ஒரு வெறும் கண்துடைப்பு தான் என்று சொல்லிடம். எப்படி இருந்தாலும் தமிழர்களுக்கான அந்த நீதி நியாயம் நிலைநாட்டப்படும் என்று சொல்லி தமிழ் மக்கள் நம்பினோம். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் நடந்து கொண்டிருக்கிற போராட்டங்கள் எல்லாம். அப்படி பார்க்கக்குள்ள எங்கட உறவுகள் எத்தனை எத்தனை ஆயிரம் பேர் இப்படி மண்ணுக்குள்ள எங்கெங்கே எல்லாம் செத்து மடிஞ்சிருப்பார்கள். இதெல்லாம் நாங்கள் சாதாரணமா கதை கேக்குள்ள வந்து சொல்லுவினம், யாழ்ப்பாணத்துல கணக்க இடத்துல தோண்டினா கணக்க எடுக்கலாம் என்று சொல்லி இந்த பழைய ஆக்கள் எல்லாரும் சொல்லுவினம். ஏனண்டா அப்படி எல்லாம் நடந்திருக்கு. ஏனண்டா இந்த அப்ப நடந்த அந்த விஷயங்கள் வந்து அப்ப நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இல்லைன்னு சொன்னா அப்பதான் பிறந்து எங்களுக்கு கொஞ்ச நாட்கள் இருக்கேக்குள்ள அந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளூர இருந்து அந்த விஷயங்களை அனுபவிக்கலை என்று நாங்கள் அப்பதான் அந்த பிறந்த காலகட்டம் என்றதுனால இப்ப நாங்க திரும்ப இந்த வயசானாக்களிட்ட அந்த சம்பவங்களை எல்லாம் கேட்கக்குள்ளதான் நெஞ்செல்லாம் கனத்து போகுது. ஏனென்றா நேரடியா நாங்கள் ஒரு சம்பவத்தை பார்க்க வேணும் இல்லை, எங்கட கடந்தவர்களுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிக்குள்ள அது எவ்வளவு பெரிய வலி வேதனை இல்லையோ. அப்படிதான் இன்றைக்கு நான் அந்த சில புகைப்படங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள வந்து உண்மையில அதுதான் தோன்றி இருந்தது. ஏனென்றா எங்கட இனம் இப்படி கொத்து கொத்தா செத்து மடிஞ்சிருக்குதே மண்ணுக்குள்ளேன்றது வந்து என்றைக்குமே ஒரு தாங்காத வழிதான். வேறுபட்ட தரப்புகள்ல இருந்தும் தொடர்ச்சியான அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டேதான் வருது. நீதியான நிலையான விசாரணைகள் வர வேணும் அப்படி என்று சொல்லி இந்த semmani புதைகுழி விவகாரம் இப்படி இருக்கைகளை நேற்றைய தினமும் நாடாளுமன்றத்தில் அது ஒரு பேசு பொருளாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் எங்க கிருஷாந்தியினுடைய கொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற மாதிரி சொல்லி இருக்கின்றார்கள். சம்பந்தம் இல்லாமலே இருக்கட்டும், ஆனால் இப்பொழுது அது பொறுப்பு கூறல் என்கின்ற ஒரு விடயம் இந்த அரசாங்கத்துக்கு நிச்சயம் இருக்கின்றது தானே. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழர்களுக்கான பொறுப்பு கூறலை அவர்கள் நிச்சயமாக வழங்குவார்கள். அனுர அரசாங்கம் கொடுக்கும் என்றுதானே மக்கள் நம்பி இந்த எலெக்ஷன்ல இவங்களுக்கு ஓட் போட்டு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதிக ஆசனங்களை கொடுத்து உங்களை முன்னணியில் நகர்த்தி இருக்கின்றார்கள் இல்லையோ. அப்படி பார்க்கக்குள்ள நிச்சயமாக அந்த நீதி நியாயங்கள் வழங்கப்பட வேண்டும் தானே. இது ஒரு புறம் இருக்கு. இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று உங்களுக்கு தெரியும். இந்த சந்தேகத்திற்கிடமான அந்த 323 கொள்கலன் வெடிவிப்பு சம்பவம். அந்த கொள்கலன்கள்ல என்ன இருந்தது அப்படி என்று சொல்லி தெரியாமல் சுங்க திணைக்கள அதிகாரிகள் விடுவித்தார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு பாரிய குற்றச்சாட்டு கொண்டு சுங்க திணைக்களம் மேல வைக்கப்பட்டிருந்தது. இது மாத்திரம் இல்லாமல் மன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பல விஷயங்களை சொல்லி இருந்தவர். அந்த அந்த விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள்ல இருந்தது வந்து விடுதலை புலிகள் குறித்தான பொருட்கள் அப்படி என்று சொல்லியிருந்தவர். ஆனா இதை முற்று முழுதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மறுத்தே இருந்தவர். அவ்வாறெல்லாம் கிடையாது என்றெல்லாம் சொல்லி. ஆனால் இன்றைய தினம் பிமல் ரத்நாயக்க, அதாவது மன்னிக்கவும், நேற்றைய தினம் பிமல் ரத்நாயக்க சில விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கு. அதாவது அந்த 323 கொள்கலன்களும் சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்டது அப்படி என்று சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஜனாதிபதி தயாராகத்தான் இருக்கிறார். ஆனால் தேவையில்லாத வதந்திகளை வந்து பரப்புறது அரசியல்வாதிகள் முதல்ல நிப்பாட்டி கொள்ளணும், மக்கள் நிப்பாட்டி கொள்ளணும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த 323 கொள்கலன் விஷயம் தொடர்பாக என்னால சரியான விவரங்களை வெளியிட முடியும், அதுல என்ன இருந்தது என்று சொல்லி அந்த தகவல்களை என்னால வெளியிட முடியும். ஆனால் இப்ப நான் வெளியிட்டேன் என்று சொல்லி சொன்னால் பிற்காலத்தில் என்ன வந்து இந்த ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில இருந்தும் என்ன விலக்கி அதுக்கு பிறகு எனக்கு என் மேல இந்த போதைப் பொருள் தொடர்பான வழக்குகளை போட்டு என்ன சிறைக்கு அனுப்ப மாட்டீர்கள் என்று சொல்லி என்ன நிச்சயம்? நீங்கள் அப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்லி சொன்னால் நான் நிச்சயமாக இந்த விஷயத்தை வந்து சொல்லுவேன், அம்பலப்படுத்துவேன். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் நான் வேறு எது நாட்டுக்கு போய்தான் இந்த விஷயத்தை அம்பலப்படுத்தணும் என்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த உயிரில எனக்கு இந்த விஷயத்துல பயமா இருக்கு, ஆனா இந்த உயிரில எனக்கு உயிர் போயிரும் என்று சொல்லி எனக்கு பயம் இல்லை, ஆனா இந்த விஷயத்துல எனக்கு பயமா இருக்கு அப்படி என்று சொல்லி அவர் வந்து நேற்றைய தினம் வந்து கருத்து சொல்லியிருந்தார். இப்படியாக இந்த விஷயங்கள் வந்து போய்கொண்டிருக்கு. semmani புதைகுழி விவகாரம் தொடர்பாக இந்த வழக்குகள் சென்று கொண்டிருக்கிற நிலையில காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சார்பாக சட்டத்தரணி ரணிதா வந்து இந்த வழக்கினை முன்னகர்த்தி கொண்டு போறார். அப்படி இருக்கைகள் அவர் நேற்றைய தினம் பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதாவது இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அந்த எண்பு சிதிலங்கள் இப்படித்தான் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு இந்த AI தொழில்நுட்பம் மூலம் அந்த வடிவமைச்சு அந்த வடிவத்தை மாத்தி எல்லாம் செய்யணும் தானே, அப்படி நீங்கள் செய்ய வேண்டாம். ஏனென்று சொல்லி சொன்னால் இது அந்த விஷயத்தையே திசை திருப்புற மாதிரியாக இருக்கும். அதனால அந்த பொய்யான விஷயங்களை இப்படியாக பரப்ப வேண்டாம் அப்படி என்று சொல்லியும் சட்டத்தரணி ரணிதா வந்து பல விஷயங்களை வந்து சொல்லி இருக்கிறார்.
அண்மை காலத்தில் சமூக வலைத்தளத்தில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறித்த எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை வந்து பரப்புகை செய்கிறது தொடர்பாக இந்த பரப்புகை என்றது வந்து நாங்கள் முதலாவதாக யோசிக்க வேண்டும். வழக்கு வந்து ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விசாரணையோடு சேர்ந்து நடந்துருக்கிற வழக்கு. அந்த வழக்கு நடவடிக்கைகளில் வந்து இருக்கின்ற சான்று பொருட்களை இருக்கிற சான்று பொருட்கள் மாதிரியை வைத்து விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுக்கல பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு ஒரிஜினாலிட்டி, அவர்களுக்குரிய சுய அடையாளம் என்றது வந்து பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது தேடுதல் என்ற அடிப்படையில். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பாவனை செய்து அதனூடாக சமூக வலைதளத்தில் வெளியிடுகின்ற புகைப்படங்கள், பிழையான போலியான புகைப்படங்கள் பொது தகவல் தளத்தில் போய் சேரைக்குள்ள எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணை தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு வந்து ஒரு தடையானதாக காணப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துது. ஸோ பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய குடும்பத்தவர்களுடைய சொந்த அடையாளத்தை மறைக்கிறதுக்கான அல்லது வழக்கை திசை திருப்புறதுக்கான ஒரு கையாளப்படுகின்ற ஒரு யுக்தியாகத்தான் இந்த நடவடிக்கையை இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் பார்க்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் அவர்களோடு கலந்து உரையாடியதின்படி நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிற நடவடிக்கைக்கு இப்படியான விஷயங்களை செய்கிறது ஒன்று நீதிமன்ற அவமதிப்பு குற்றம் என்றதுக்குள்ள குறிக்கப்பட்ட நபர்களை வந்து நாங்கள் முறைப்பாடுகளை செய்து வழக்கு நடவடிக்கையை தொடர இயலுமான்றதோட நீதிமன்ற விசாரணைக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்ற அடிப்படையிலையும் அவர்களை வந்து சட்டத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமையில வந்து சட்ட ஏற்பாடுகள் காணப்படுது. ஸோ இந்த அடிப்படையில் இந்த ஏஐயை பயன்படுத்தி படங்களை வந்து நீங்கள் பரப்புறதை இந்த நேரத்தில் நிப்பாட்ட வேணும். குறிக்கப்பட்ட விசாரணை சரியான விதத்தில் நடந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நியாயம் நீதி கிடைக்கணும் என்ற ஒரு தேடல் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால், அதோட குற்றவியல் விசாரணையினுடைய நடவடிக்கைகள் தொடர்பான விடயத்தினுடைய பாரதூர தன்மையையும் விளங்கி கொண்டமாயிருந்தால் இந்த நீதிக்கும் பொறுப்புக்குமான ஒரு நடத்தையோட சமூகத்தில் இருக்கிறார்கள் வந்து நடந்து கொள்ளும்படி பாதிக்கப்பட்டவர் சார்பாக கேட்டுக்கொள்றதோட எதிர்காலத்தில் இப்படியான விஷயங்கள் வந்து திரும்பி திரும்பி வருமாக இருந்தால் குறிக்கப்பட்ட நபர்களுக்கு எதிராக தகுந்த சட்ட நடவடிக்கை பாதிக்கப்பட்டவர் சார்பாக எங்களால் எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் இவ்வாறான விஷயங்களை பற்றி பார்த்திருக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். நன்றி உறவுகளை.